அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் ஆழமான தவக்குல் வந்துவிட்டால், உறுதியான தவக்குல் வந்துவிட்டால் சில ஆச்சரியமான நிகழ்வுகள் கூட அவனுடைய வாழ்க்கையில் இடம்பெறலாம். நாங்கள் நபிமார்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம், சாலிகான நல்ல மனிதர்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். அவர்களிடம் இருந்த அந்த ஆழமான தவக்குலின் காரணத்தினால் பெரும் பெரும் ஆச்சரியமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்தேறி இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் அதிகமான வேதனைக்கும் சோதனைக்கும் அல்லாஹ்வினால் உட்படுத்தப்பட்ட ஒரு நபி. அதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே வஇத் இப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅதம்மஹுன்ன என்று சொல்லி காட்டுகிறான். நபியை நாங்கள் பல வகையான, நபி இப்ராஹீமை நாங்கள் பல வகையான சோதனைகளை கொண்டு நாங்கள் என்ன செய்தோம், சோதித்த பொழுது அதிலே அவர் பொறுமையாக இருந்து அதிலே அவர் வெற்றி அடைந்தார். அதனால் அல்லாஹு தஆலா ஹலீலுல்லாஹ் அவரை உற்ற நேசராக எடுத்துக்கொண்டார். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, எனவே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலைகளை எல்லாம் உடைத்த பின்னர் நம்ரூதின் கட்டளைக்கு ஏற்ப கிடங்கு தோண்டப்பட்டு அங்கு நெருப்பு மூட்டப்பட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்திலே தூக்கி எறியப்படுகிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் சஹாபாக்களுக்கு. அந்த நெருப்பிலே தூக்கி எறியப்பட்ட பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், பாதுகாப்பவர்களிலே அல்லாஹ் தான் சிறந்தவன். ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். குறித்த விடயத்தை அல்லாஹ்விடம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒப்படைத்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா நார், நெருப்பே என்று நாங்கள் அழைத்தோம், கூனி பர்தௌ வ சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது நெருப்பே நீ குளிராகவும் சாந்தியாகவும் ஆகிவிடு. நெருப்பு குளிர்தன்மை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தது. ஒரு ஆச்சரியமான நிகழ்வு இது. எதனால்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆழமான தவக்குலின் காரணத்தினால், ஆழமான அந்த நம்பிக்கையின் காரணத்தினால் இந்த நிகழ்வு நடந்தேறியது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.